ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி அடித்து செம்ம டேஸ்ட்டில் ஒரு குழம்பு வச்சிடலாங்க. கிராமத்து ஸ்டைலில் செய்கிறதுனால டேஸ்ட்டுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. சேவலெல்லாம் பிடிச்சி இறகெல்லாம் பொசுக்கி தீயில வாட்டி மஞ்சள் தூளை போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். கழுவிட்டு இதில் இருக்கிற குடலெல்லாம் எடுத்துக்கலாங்க. சுத்தமாக கழுவி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ இதை கட் பண்ணி கொடுத்துடலாம். கட் பண்ணி கழுவி சுத்தமாக வச்சாச்சுங்க. இப்போ ஒரு மண் சட்டி வச்சுக்கலாங்க. மண் சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணால் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாம், கடலெண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நம்ம வெட்டி வச்ச சிக்கன் எடுத்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. தீயில வாட்டினதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இடிக்கல்லில் மிளகு இடித்து பவுடர் ஆக்கி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுடலாங்க. இப்போவே தேவையான அளவு உப்புங்க. தண்ணி சேர்த்தி மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா அரைச்சிக்கலாங்க. கடாயில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு 3 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி துண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. மேலாப்பில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை அடுப்புலேருந்து இறக்கிக்கலாம். இது சூடாகிற வரைக்கும் தனியாக வச்சுக்கலாங்க. அதே கடாயில் கொஞ்சோண்டு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. மல்லி உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். மிளகா சேர்த்துக்கலாங்க.
பட்டை, மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. பொன்னிறமாக அதை வறுத்துக்கலாங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பவுட்ரு ஆக்குனதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை ரெண்டையும் நல்லா கிளறி விட்டு ஒன்று சேர்த்து இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. மண் சட்டியில் இருக்கிற சிக்கன் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா தூவிக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சோண்டு சூப் எடுத்து குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் அந்த பவுடர்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை எடுத்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. மசாலாவை சேர்த்தி ஒரு கிளறு கிளறி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்திருக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடியே சிக்கன் மசாலா சேர்த்தியாச்சு, அதனால் கொஞ்சோண்டு சேர்த்துனா போதும். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். மசாலாலாம் அந்த சிக்கனில் நல்லா இறங்கிருச்சுங்க. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிக்கன் குழம்பு வந்து ரெடி. இந்த மசாலா அரைச்சி சேர்த்துனதுனால நாட்டுக்கோழி குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒயிட் ரைஸ் ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபைனலாக இந்த குழம்ப ஒரு 2 டம்ளர் ஊற்றி குடிச்சு மட்டும் பாருங்கள். அடுத்த நாள் காலையில் நல்லா உடம்புல நல்லா பலமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அவ்வளோதாங்க, நம்ம சிக்கன் குழம்பு வந்து ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.